அடுத்தது நம்ம payasam மிக்ஸ் எடுத்துக்கணும். நாங்கள் வந்து இந்த payasam மிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். பால் வந்து கொதிக்கிற வரை வெயிட் பண்ணணும். இந்த மிக்சியில் நமக்கு நட்ஸு, அதுக்கப்புறம் சேமியா, சர்க்கரை எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஏலக்காய் கூட கொடுத்துருப்பாங்க. நம்ம எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே போட்டு நல்லா வெந்ததும் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம உள்ளே போட்டாச்சு எல்லா திங்ஸையும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற. இப்போ வந்து நல்லா பொங்கிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம், அது வேகணும். அது வரை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மிக்ஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நட்ஸ் அவங்களே போட்டிருக்காங்க பாருங்கள். நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, சேமியா எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. பாலும் தண்ணியும் மட்டும் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு அதை எடுத்தாலே போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடும்.
ரெடிமேட் பாயசமா?
எஸ், ரெடிமேட் payasam. Dad's little பிரின்சஸ்க்குலாம் இது நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே இதான் யூஸ் ஆகுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது பேர் கீர்னு சொல்லுவாங்க. அதுவும் டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஓகே, நான் டேஸ்ட் பண்ணட்டுமா?
ம்
வாவ், செம சூப்பர் தீபா. தீபா செம சூப்பர்.
சூப்பரா
ம்
நல்லா இருந்துச்சாப்பா?
ம் செம super. Okay.
Thank you. Subscribe பண்ணுங்க. பாய் பாய்.